சிவாய வாழ்க வளமுடன். தமிழ் புத்தாண்டில் குரு பெயர்ச்சி நடந்துவிட்டது. மேஷத்தில் இருந்த குரு ரிஷபத்திற்கு மாறி சுக்கிரன் அதிபதியாக இருக்கும் ரிஷபத்தில் உள்ளார். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். குருவை அதிபதியாக கொண்ட விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிகம் ஆகிய இரண்டு ராசிகளிலும் வரும். துளாராசி விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எனினும் குரு பகவான் அவரின் பார்வை பலன்கள் நல்ல முறையில் அமைகின்றன. குடும்பத்தில் குழப்பங்கள் விலகும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். பணவரவு திருப்தியாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் நன்மையாக முடியும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. எதிரிகள் வகையிலும் எச்சரிக்கை தேவை. பணியிடத்தில் தான் உண்டு தன் பணி உண்டு என்று இருக்க வேண்டும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்கள் வாரி வழங்குவதாக இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் வரும். பிள்ளைகளின் திருமண பேச்சுவார்த்தை சாதகமாகும். பணவரவு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். சனி பகவான் தரும் சாதகமான பலன்கள் குருவின் பார்வையால் மட்டுப்படும். என்றாலும் துலாம் விருச்சிகம் ஆகிய இரண்டு ராசியைச் சேர்ந்த விசாக நட்சத்திரக்காரர்களும் சொத்து வாங்குவது விற்பதில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வியாழக்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டு வர வேண்டும். சகல பலங்களும் உங்களை தேடி வரும். விசாக நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் முருகனுக்கு பூ வாங்கி கொடுத்து முருகரை துதித்து பாலபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது அவர்களுக்கு இருந்த சிற சிற தடைகளெல்லாம் நீங்கி எல்லா காரியங்களிலும் சுபமான அனுகூலமான நிலை ஏற்படும். ஆகவே விசாக நட்சத்திரக்காரர்கள் இப்படி குருவையும் முருகனையும் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் கிடைக்கும். தடங்கல்கள் விலகும், நன்மை ஏற்படும், பணவரவு ஏற்படும், சுபகாரியங்கள் நடக்கும். சொத்து வாங்குவது விற்பதில் நீங்கள் கவனமாக இருப்பீர்கள்.
ஆகவே இதை செய்து நீங்கள் வளமுடன் வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.